உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, துலாம் ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் அவரது பெயர்ச்சி உங்களுடைய ஏழாம் வீட்டில் அவரது சுய வீட்டில் நின்று அவரது சுய பார்வை அவரது வீட்டிற்கே விழக்கூடிய இந்த அமைப்பு, உங்களுடைய குடும்பஸ்தானத்துல அவரது பார்வை விழுது. அந்த குடும்பஸ்தானமும் அவரது வீடு தான், அவரது ஏழாம் வீடும் அவரது வீடு தான். அவர் வீட்டில் பலமான ரீதியில நின்று இந்த பார்வை உங்களது ராசியினுடைய மீதும் விழுது. அப்போ உங்க ராசியும் பார்க்கிறார், உங்களது குடும்பஸ்தானமாகப்பட்ட தனஸ்தானம் ஒருத்தருடைய வா வாக்கு சம்பந்தப்பட்ட இடத்தையும் அவர் டைரக்டா பார்க்கிறார் எட்டாம் பார்வையா. இதுல உங்களது பத்தாம் வீடு தொழில் வேலை சார்ந்த இடத்தையும் அவர் பார்க்கிறார். அப்போ நல்ல தெளிவா உங்களுக்கு ஒன்று தெரியும், என்னன்னா உங்க குடும்பஸ்தானத்துல அவரது அவரது சொந்த வீட்டை அவர் பார்க்கும் பொழுது குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக போகுது இந்த காலகட்டங்களில். ஏன்னா இந்த காலம் எது வரைக்கும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இந்த ஜூன் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைப்பு இருக்கும். இந்த காலகட்டங்களில் குறிப்பா இது நாற்பத்தி ஒரு நாட்கள் இருக்கும். அப்போ குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகிறது மட்டும் இல்லாம பண ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சரி செய்ய போறீங்க. கடந்த அஞ்சு வருஷமா நீங்க பட்ட கஷ்டத்திலிருந்து மீண்டு வெளியில வர போறீங்க. உங்க வாழ்க்கையில நினைச்சு பார்க்காத அளவுக்கு பிரச்சனையை சால்வ் பண்ண முயற்சி பண்றீங்க. ஆனா பிரச்சனையிலிருந்து மீண்டும் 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 உள்ள போயிட்டு தான் இருக்கிறீங்க. எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க. மற்றவங்க ஜஸ்ட் நீங்க சம்பாதிக்கிறத விட மூணுல ஒரு பங்கு சம்பாதிக்கிறாங்க, அதுல ரெண்டு பங்கு மிச்சம் வச்சு அடுத்தடுத்த கடத்துக்கு போயிருக்கிறாங்க. ஆனா நீங்க சம்பாதிக்கிறது இவ்வளவும் வந்து கணக்கெடுத்து பார்த்தா இன்னுமே தேவைப்படுது, இன்னுமே பணம் தேவைப்படுது. இது அங்க வாங்கி இதை இங்க வாங்கி தேவையில்லாத மன அழுத்தங்களுக்கு ஆளாகி பணம் கட்டுறீங்க, பண்றீங்க, கட்டுறீங்க, எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு வரைக்கும் நிக்க நேரமிடா இல்லாம உழைக்கிறீங்க, பாடுபடுறீங்க. ஆனா பட்ட பாடுக்கு மன உளைச்சல் தான் மிச்சம். உங்க குடும்பத்திற்குண்டான தேவைகளை கூட பூர்த்தி பண்ண முடியாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட பாதிப்புகளில் இருந்து குடும்பத்தை வெளியில கொண்டு வரணும், அவங்களுக்கு உண்டான வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணணும். இதனுடன் அதற்கு என்னன்னா குறிப்பா பண ரீதியில அப்போ இந்த குடும்பஸ்தானத்துல விழக்கூடிய இந்த செவ்வாயது பார்வை தனஸ்தானத்தில் விழுவதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பண நெருக்கடிகள் சரி சரியாக போகுது. ஒண்ணு.
அடுத்தது அதே பண நெருக்கடி மட்டும் கிடையாது, தனம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. அது எந்த இடத்துல இருந்து கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் ஏழாம் வீட்டில் அவருடைய சொந்த வீட்டில் இருக்கிறதுனால அந்த ஏழாம் வீடு எந்தெந்த வீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்பு ரீதியில சம்மந்தப்பட்ட இடம் அது. அப்போ நட்பு சார்ந்த விஷயங்களில் கிடைக்கக்கூடிய அனுகூலம் அந்த இடத்துல இருக்கு. அடுத்தது மனைவி சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய விஷயம். அப்போ குடும்பம் பிளஸ் மனைவினா பல பேர் குடும்ப ரீதியில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகி அதனால பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சு இன்னைக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைகளுக்கெல்லாம் ஆளாயிட்டேன். மூன்றாவது நபர்களால எனக்கு பல்வேறு வித பாதிப்புகளால இன்னைக்கு குடும்பமே விலகி போகக்கூடிய அளவுக்கு இருக்குன்னு நினைச்சவங்களுக்கு, அந்த நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா அந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாயினுடைய பார்வை உங்களுடைய குடும்பஸ்தானத்துல விழுறதுனால குடும்பம் கூட போகுது. பிரிஞ்ச குடும்பம் ஒன்று சேரும். சிலருக்கு பிரியக்கூடிய அளவுக்கு ஒரே வீட்டிலிருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு மனச்சஞ்சலங்கள் இருப்பீங்க. அவங்க மீண்டும் பேச போறீங்க, தானாகவே பேசுவீங்க. அந்த நிலை ஆட்டோமேட்டிக்காக உருவாயிடும். அடுத்தது அந்த ஏழாம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா நட்புன்னு சொன்ன இல்லைங்களா, நட்பு ரீதியில பண வருவாய் உண்டாயிடும். அதே நேரத்தில் பார்ட்னர் சம்பந்தப்பட்ட இடம், ஒரு நீங்க தொழில் செய்றீங்க, தொழில் ரீதியில பார்ட்னரால ரொம்ப நாள் பிரச்சனையாவே இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அந்த பார்ட்னர் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக போகுது. சிலருக்கு பார்ட்னரே கை கொடுத்து ஒரு நல்ல மேன்மையை உண்டாக்கக்கூடிய நிலைகள் உண்டாயிடும். இதுல மனைவி வீட்டுக்கு அதிபதி, அதுதான் நான் சொன்னேன். அந்த இடத்துல இருந்து இந்த பார்வை இந்த இடத்துல விழுறதுனால மனைவி வழி உறவு முறையின் ரீதியில உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மை உண்டாகும். அவங்களால சொந்த பந்த ரீதியில உங்களுக்கு ஒரு அற்புத பலனும் அவங்களால ஒரு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ இந்த இடம் உங்களுக்கு தெளிவான ஒரு அமைப்பை உண்டாக்க ஒரு அருமையான காலம் இது. அதை சார்ந்த விஷயங்கள் இறங்கி அதை சரி செய்துக்குங்க. ஒன்று. ரெண்டாவது, உங்களுடைய இந்த செவ்வாய் பகவானது பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த இடத்துல விழுது, பத்தாம் வீட்டில் விழுது, நாலாம் பார்வையா கடகத்தில். அப்ப கடகத்தில் இந்த பார்வை விழும்பொழுது துலாம் ராசி அன்பர்கள்னா எப்பவுமே ஆன்மீக தெய்வ சிந்தனைகளோடு இருக்கிறவங்க. நாம செய்யற கர்மா, நாம என்ன விதைக்கிறோமோ அதுதான் முளைக்கும், என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். நீங்க நல்லதை நினைச்சா நல்லது நடக்கும், நல்லதை விதைச்சா நல்லது முளைக்கும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அந்த நினைவுகளோட வாழக்கூடியவங்க நீங்க. எப்படி வேணாலும் வாழ்றது வாழ்க்கை இல்லை, இப்படி வாழ்றதை தான் வாழ்க்கை நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நேர்மையா யதார்த்தமா ரிஸ்க் எடுத்து உங்க வேலையில உங்க உழைப்பு உங்க மேன்மேட்டு நீங்க பாடுபட்டு வந்திருப்பீங்க. ஆனா அந்த இடத்துல பல்வேறு விதமான இடைஞ்சலும் சிக்கலும் சந்திச்சிருப்பீங்க. சிலர் வேலை இழந்தவங்களும் இருக்கிறீங்க, வேலை இழந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறீங்க. இன்னைக்கு வரைக்கும் முயற்சி பண்ணி எனக்கு வேலையே கிடைக்கல, என்னால நிரந்தரமா ஒரு இடத்துல உட்கார முடியல, நான் ஏதாவது தொழில் தொடங்கட்டுமா, எ தொழிலே சிலர் தொடங்கி அதுலேயும் நஷ்டமடைஞ்சு வந்தவங்களும் இருந்திருப்பீங்க. அப்போ இந்த பிரச்சனைகளில் ஒரு தீர்வுகள் வழி பிறக்கமான்ற எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இந்த அமைப்பு இருக்கு பாருங்க. இந்த பத்தாம் வீட்டை இந்த செவ்வாய் பார்க்குது இல்லைங்களா, இந்த காலத்துல திடீர் திருப்பங்கள் உண்டாகும். அந்த வேலையில இருக்கக்கூடிய இடைஞ்சல் விலகி உங்களுக்கு இத்தனை நாளா ப்ரமோஷன் கிடைக்க வேண்டியது நிலுவையில் நிற்கிது, கிடைக்கல, என்னன்னே தெரியல. எனக்கு பின்னாடி வந்தவங்க முன்னாடி போயிட்டாங்க, அவங்களுக்கு கிடைச்சி தகுதி இல்லாதவங்களுக்கு எந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்க பார்த்தா எனக்கு எங்கேயோ இருக்கிறாங்க, நான் ரொம்ப பின்தங்கி இருக்கிறேன், என்னன்னே தெரியல, அந்த மன அழுத்தம் எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு, நிம்மதியாக என்னால் வேலை செய்ய முடியலைங்க அப்படின்ற அளவுக்கெல்லாம் வருத்தத்தில். இன்னும் சிலருக்கு வேலைக்கு போகிறதுக்கே எண்ணம் இருக்காது, என்னன்னே தெரியல, அப்படியே ஒரு மைண்ட் லாக்காக இருக்குது அப்படின்ற அளவுக்கெல்லாம் இருந்திருப்பீங்க. கடந்த கிரக அமைப்புகள் அந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகள் கொடுத்துருச்சு. ஆனால் உங்கள் நேரமோ காலமோ என்னவோ உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் அருமையான இடத்துல நின்று அந்த தொழில் வேலை சம்பந்தப்பட்ட இடத்தை பார்க்கிறதுனால வேலையில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கிடுவீங்க. டெம்பரவரியாக இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆயிடுவீங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அற்புத மேன்மைகள் கிடைக்க போகுது. குறிப்பா உங்களுடைய பத்தாம் இடம் பலம் பெறும் பலம் பெறும் பொழுது இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா பேச்சு வன்மை, அரசு அரசியல் சார்ந்த துறை, அதுவும் உங்களுக்கு பதினொன்று லாபஸ்தானமே சூரிய பகவானது அமைப்பு. அப்போ அரசியல் சார்ந்த விஷயத்துல டாப் லெவல் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லையும் நான் இருக்கிறேன்னா அவங்களுக்கு ஒரு காலம், இது ஒரு பொற்காலம். மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல இலக்கை நீங்கள் அடைய போறீங்க, நல்ல ஒரு மேன்மைகளை உண்டாக்க போறீங்க. அடுத்தது உங்களுடைய தொழில் சார்ந்த ரீதியில ஒரு பெரிய ஒரு டேர்னிங் உங்களுக்கு உண்டாக்க போகுது. நான் எங்கெங்க வாங்கி என்னென்ன பண்ணி இதில் என்னென்னலாம் செஞ்சு போடணுமோ எல்லாம் தொழிலில் போட்டு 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 அடுத்த கட்டத்துக்கு போகிற மாதிரி இருந்தது பார்த்தா அப்படியே ட்ராப் ஆயிடுச்சு. என்னுடைய இதை விட்டு வெளியிலையும் வர முடியல, என்னால் இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியலையேன்ற ஒரு மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதை சார்ந்த விஷயங்கள் ஒரு டேர்னிங் உண்டாகக்கூடிய அற்புதமான ஒரு நட்புகளும் சரி, ஒரு திடீர் கை கொடுத்து உங்களை மேலே தூக்கி விடக்கூடிய வாய்ப்புகளும் சரி உங்களுக்கு உண்டாக போகுது. லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அதுவும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ உங்களுக்கு தொழில் சார்ந்த ரீதியில் ஒரு மேன்மையை நீங்கள் அடைய போறீங்க. இப்போ முயற்சிகளை பலப்படுத்தணும். இதுல துலாம் ராசி அன்பர்கள் எப்பவுமே குடும்பம் பிளஸ் குடும்பத்தை சார்ந்து தன் தாய் தன்னோட பிறந்தவங்க தந்தை சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இப்படி கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய மனைவி மக்கள் அவங்களுடைய பேச்சுவார்த்தையை கூட எடுத்துக்காம அவங்களுக்காகவே எல்லாமே செஞ்சீங்க. நியாயம், தர்மம், கர்மா, நம்ம நல்லதை செய்யணும், நாலு பேருக்கு எதிரில் நம்மளுடைய கடமைகள் மற்றவங்க நம்மளை குறை பேசக்கூடாதுன்ட்டு ஒவ்வொன்றையும் உங்களுடைய கடமைகள் அவங்களை சார்ந்தவங்களுக்காக இறங்கி இறங்கி எல்லாத்தையும் செஞ்சு வந்தீங்க. ஆனால் கடைசியில் உங்கள் செய்ததுக்கு அப்புறம் உங்கள் உங்களால் கிடைக்கக்கூடிய காரியங்கள் நடந்ததுக்கு அப்புறம் உங்களை அப்படியே கைவிட்டுட்டு இன்னைக்கு உங்களை குற்றவாளியாக்கி உங்க மேலே வீண் பணிகளை சுமக்கக்கூடிய அளவுக்கும், ஏன் உங்க விரல் உங்க கண்ணை குத்தனா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு உங்களை எதிரியா பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்களே அப்படின்ற அளவுக்கு சில மன உளைச்சல் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அந்த மன உளைச்சலிலிருந்து மீண்டு உங்களுக்கு ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய அருமையான மேன்மைகள் உண்டாகும், உருவாகும். கவலைகள் வேண்டாம்.
உங்களது வாழ்க்கையில் நீங்கள் விதைச்சது முளைக்க போகுது. நீங்கள் அறுவடைக்கு தயாராக இருக்கணும். அந்த அளவுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு சாதக நிலைகள் உண்டாக்கும். அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாற்பத்தி ஒரு நாட்களில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானது மேன்மைகள் உங்கள் வாழ்க்கையில எல்லா விதத்திலும் இருக்கக்கூடிய சிக்கலையும் சரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக இது இருக்கும். அது மட்டும் அல்லாமல் உங்களது பெற்ற பிள்ளைகள், இப்போ ஐந்தாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் சொந்த வீட்டில் இருக்கார். அந்த சொந்த வீட்டில் அவர் நின்று அவர் மீண்டும் பார்க்கக்கூடிய இடம் விருச்சிகம்தான். அதே நேரத்தில் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இவர் விருச்சிகத்தை பார்க்கறது மேன்மையோ இல்லையோ, இவர் வந்து மேஷத்தில் இவருடைய பார்வை விழுறது மேன்மையோ இல்லையோ, ஆனால் இவரது பார்வை லாபஸ்தானத்தில் விழுது. அந்த லாபஸ்தானத்தில் பதினோராம் வீட்டில் விழுந்தாலே திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் உண்டாயிடும். அப்போ நீங்க பட்ட பாடுக்கு திடீர் டேர்னிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி அவர்களால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மேன்மை உண்டாக போகுது. அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை கள் அதாவது நேரத்தில் திருமண மேன்மைகள், வேலை சார்ந்தும் திருமண மேன்மைகள் சார்ந்தும் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி சடனாக உங்களுக்கு அது அமைய போகுது. இது நூறு சதவீதம் உங்களுக்கு நடக்க போகுது. முயற்சிகளை பலமான ரீதியில் பயன்படுத்தினால் அவங்களுக்கு மேன்மைகள் உண்டாகும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா துலாம் ராசி அன்பர்கள், பிள்ளைகள் தன்னுடைய பெண்ணுக்கு நான் பார்த்து பார்த்து தான் என்னுடைய மருமகனை செலக்ட் பண்ணேன், திருமணம் செஞ்சேன், யார் கண்ணு பட்டதோ என்ன நடந்ததோ தெரியல, இப்போ பல்வேறு விதமான பிரச்சனைகள் சந்திச்சு அந்த பிரச்சனைகளால் இன்னைக்கு ரெண்டு பேருத்துக்கும் உண்டான டிஸ்டன்ஸ் விலகி இன்னைக்கு டைவர்ஸ் வந்த வந்துருமோன்ற அளவுக்கு பயப்படக்கூடிய நிலைகளை சந்திச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற அளவுக்கு மன உளைச்சலில் இருப்பீங்க. கண்டிப்பாக அந்த மன உளைச்சலில் இருந்து மீண்டு வெளியில் வர போறீங்க. ஒரு நல்ல மேன்மைகள் உண்டாக்குறீங்க. அவங்க வாழ்க்கையில் ஒரு சீர் சிறப்பு உண்டாக்குற அளவுக்கு அவங்க வாழ போகிறாங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் ஆரோக்கிய ரீதியில் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுடைய அடி வயிறிலிருந்து உங்களுக்கு பின்புறம் முதுகு கழுத்து வரைக்குமே உங்களுக்கு அந்த பாதிப்புகள் இந்த சார்ந்த விஷயங்களில் உண்டாக்கியிருக்கும். இதனால அந்த ட்ரீட்மெண்ட் ரீதியில எவ்வளோ நீங்கள் இறங்கி முயற்சி பண்ணாலும் அதை சார்ந்த முயற்சிகள் பலன் அளிச்சிருக்காது. அதற்கு தெ தெளிவான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. அப்போது எந்த மாதிரியான ஒரு பாதிப்புகளிலிருந்து எப்படி அது வந்ததோ அதே போல அது தானாகவே பாதிப்புகள் செய்யக்கூடிய அளவுக்கு ஆகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்குண்டான வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகும். ஆக மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலம். முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றி அடைவீங்க. இதுலேயும் வெளிநாடு தொலை தொடர்பு, அதே நேரத்தில் ஆன்லைன் சார்ந்த வேலை வாய்ப்புகள், அதே போல பங்கு சந்தை சார்ந்த ரீதியிலையும் இந்த மாதிரியான விஷயங்களில் இறங்கி செய்யக்கூடியவங்களுக்கு திடீர் டேர்னிங் கிடைக்கும். அதனால் ஒரு நல்ல வளர்ச்சியை நீங்கள் அடைய போகிறீங்க, மேன்மைகளை உண்டாக்க போகிறீங்க.
மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில இந்த காலகட்டங்களை தயவு செய்து மிஸ் பண்ண வேண்டாம். இதை சரியாக பயன்படுத்துங்க. நடந்த பாதிப்புகளையும் நடந்த பிரச்சனைகளையும் நினச்சி இந்த காலங்களை நாம் எதையாவது செஞ்சால் மீண்டும் பாதிப்புகள் வந்துருமோ, நம்ம எப்படி இறங்குறது, எல்லாம் தோல்வியாகவே இருக்கேன்னு நினச்சிக்கின்னா மிஸ் பண்ணிட வேண்டாம். முயற்சிகளை பலப்படுத்தி இறங்குங்க, சக்ஸஸ் அடைய போகிறீங்க. இது வரைக்கும் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் சர்வாஷ்ட வர்க்கத்தில் உங்களுடைய பலன்களை பொறுத்து தான் இந்த பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குமா இல்லை சற்று நெகட்டிவாக இருக்குமான்றது ஒரு கணக்கு இருக்குது. அதில் இந்த பலன்கள் இந்த குரு பகவானோ சனி பகவானோ இந்த செவ்வாய் பகவானோ ஒரு மூணு பரலுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழெல்லாம் இருந்துட்டா நினச்சி பார்க்காத வளர்ச்சியை அடைய போறீங்கன்னு அர்த்தம். அதுவே நாலுக்கு கம்மி வந்துட்டா டோட்டலாக ட்ராப் ஆகிடும். அப்போது அதை நீங்கள் பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது தான் நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு எந்த ஒரு முடிவு எடுங்க. அது உங்கள் வாழ்க்கையில் ஆகச்சிறந்ததாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.